அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ரபியுல் அவ்வல் பிறையை பார்த்ததும் நாம் செய்து முடித்து கொள்ள வேண்டிய முக்கியமான சில அமல்களை தான் பார்க்க போகிறோம். இந்த அமலை மட்டும் நம்ம இன்றைக்கி நிறைவு செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த வருடம் முழுவதுமே நமக்கு பரக்கத் வாய்ந்த ஒரு வருடமாக இருக்கும். அல்லாஹ் தஆலா வானத்திலிருந்து நமக்கு பரக்கத்தை பொழிவான். இன்னும் இந்த வருடத்தில் நம்முடைய மிகப்பெரிய தேவையை அல்லாஹ் நமக்கு பூர்த்தியாக்கி தருவான். ஏன்னா இந்த அமலை நம்ம முடித்தோம் அப்படின்னா வானவர்கள் நமக்காக துஆ செய்வார்கள். அவர்களுடைய துஆவின் பரக்கத்தால் நாம் நினைத்த அந்த காரியம் நமக்கு சிறப்பாக நடக்கும். இந்த வருடத்தில் பண கஷ்டமே நமக்கு இருக்காது. ஏன்னா இந்த ஒரு அமலை நம்ம செய்கிறது அப்படிங்கிறது பரக்கத்தை அல்லாஹ் நம்முடைய வீடு தேடி கொண்டு வந்து தருவான். நம்முடைய தொழில்கள்லையும் வியாபார பொருட்கள்லையும் நம்ம எந்த விஷயத்தை நம்ம நினச்சாலும் அதில் அல்லாஹ் பரக்கத்தை கொடுப்பான், நமக்கு வெற்றியை ஏற்படுத்துவான். இன்னும் நம்முடைய சோதனைகள் அனைத்திற்குமே ஒரு முற்றுப்புள்ளி அப்படின்னே சொல்லலாம். அதாவது தாங்க முடியாத துன்பங்கள், இன்னும் கடனாலேயோ அல்லது நோயினாலேயோ இன்னும் சொல்ல முடியாத சிரமங்கனாலேயோ நம்ம துன்பத்தில் இருந்தோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமல் நமக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா இந்த ஒரு அமலை நம்ம முடிக்கிறது அப்படிங்கிறது அனைத்து விதமான சிறப்புகளையும் நமக்கு கொண்டு வந்து தரும். இன்னும் அனைத்து விதமான துன்பங்கள் பிரச்சனைகளிலிருந்து நம்மளை பாதுகாக்கும். இப்போ அந்த அமல் என்ன அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக நம்ம பார்க்கலாம். இன்றைக்கு மக்ரிபில் தான் நமக்கு ரபியுல் அவ்வல் பிறை பிறக்குது. இன்றைக்கு மக்ரிபில் தான் நம்ம இந்த அமல்களை எல்லாமே நம்ம செய்து முடிக்கணும். பிறையை பார்த்ததும் நீங்கள் பிறையை பார்த்ததும் ஓதக்கூடிய இந்த ஒரு துஆவை நீங்கள் ஒரு முறை நீங்கள் ஓதிக்கணும். எப்போவுமே இந்த துஆவை நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா அடுத்த ஒரு மாதம் வரைக்குமே நமக்கு இந்த துஆவினுடைய பரக்கத்தால் நம்முடைய காரியங்கள் அனைத்திலுமே அல்லாஹ் நமக்கு பரக்கத்தையும் அபிவிருத்தியையும் ஏற்படுத்தி தருவான். அந்த திக்ரானது அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமானி வஸ்ஸலாமதி வல் இஸ்லாமி ரப்பி வ ரப்புக்கல்லாஹ் ஹிலாலு ருஷ்தி வ ஹைர். இதனுடைய பொருள், அல்லாஹ்வே இந்த பிறையை அபிவிருத்தி உள்ளதாகவும் ஈமானையும் இஸ்லாமையையும் சாந்தியையும் கொண்டு தரக்கூடியதாகவும் வெளியாக்கி வை. பிறையே எனது ரப்பும் உனது ரப்பும் அல்லாஹ்தான், நேர்வழிக்கும் நல்லதற்கும் வழிவகுக்கும் பிறையாக ஆக்கி வைப்பாயாக. எவ்வளவு சிறப்பான ஒரு துவா பாருங்க. இந்த ஒரு துவாவை மட்டும் நம்ம ஒவ்வொரு மாதமும் பிறையை பார்த்ததும் நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னாலே நம்முடைய குடும்பத்தில் கஷ்டங்கள் இருக்காது. நமக்கு அல்லாஹ் எல்லா விஷயத்திலையும் பரக்கத்தையும் அபிவிருத்தியையும் நமக்கு ஏற்படுத்துவான். எனவே இந்த ஒரு துவாவை நம்ம ஒரு முறை ஓதிக்கணும். அதற்கு பிறகு லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படிங்கிற இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் 100 முறை நீங்கள் ஓதிக்கோங்க. ஏன்னா இந்த ரபியுல் அவ்வல் பிறை அப்படிங்கிறது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இன்னும் மரணமடைந்த மாதம். இந்த மாதம் மிகச்சிறப்பான மாதம். எனவே இந்த மாதத்தில் இந்த திக்ரை ஓதுறது அப்படிங்கிறது நமக்கு எண்ணிலடங்காத பலன்களை பெற்றுத்தரும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை நம்ம இன்றைக்கு நம்ம 100 முறை ஓதிக்கணும். இதை ஓதுறதின் காரணமாக வானங்கள் பூமிகளில் இருந்து அல்லாஹ் நமக்கு பரக்கத்தை அதிகப்படுத்துகிறான். இன்னும் பசியோடு இருக்கக்கூடிய பறவைகளுக்கு அல்லாஹ் உணவளிப்பது போல நமக்கும் அல்லாஹ் நமது தேவைகளை பூர்த்தியாக்குறான். இந்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் நமக்கு எண்ணிலடங்காத நன்மைகளை அல்லாஹ் கொடுக்குறான். இன்னும் நாளை மறுமையில் இந்த வார்த்தை தான் நமக்கு அதிக கனமான நன்மைகளை சம்பாதித்து கொள்ளக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்குது. எனவே இந்த ஒரு திக்கரை இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நம்ம 100 முறை நம்ம ஓதிக்கணும். மூன்றாவதாக நாம் பார்க்க வேண்டிய திக்ரு அல்லாஹினுடைய சிறந்த ஒரு திருநாமம் யா சலாமு, சாந்தியானவனே அப்படிங்கிற இந்த அல்லாஹினுடைய பெயரை இன்றைக்கு நம்ம 100 முறை ஓதிக்கணும். இந்த திக்கரை நம்ம ஓதுறதின் காரணமாக அல்லாஹ் இந்த வருடம் முழுவதும் நமக்கு நோய்களிலிருந்து இன்னும் நாம் அடைந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பத்திலிருந்தும் நம்மளை பாதுகாக்கிறான், நமக்கு நிம்மதியை ஏற்படுத்துகிறான். இன்னும் நம்முடைய உள்ளத்திற்கு நிம்மதியான ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை ஏற்படுத்துகிறான். இன்னும் நமக்கு பரக்கத்தை அதிகப்படுத்துகிறான். இன்னும் நமக்கு ஈமான அதிகப்படுத்துகிறான். இன்னும் நீங்கள் எப்பயாவது நீங்கள் ரொம்ப டென்ஷனாக இருக்கீங்க, ரொம்ப துக்கத்தோடு இருக்கீங்க அப்படின்னா யா சலாமு யா அல்லாஹ் அப்படின்னு நீங்கள் ஓதி பாருங்க, அல்ஹம்துலில்லான்னு சொல்வீங்க. ஏன்னா சாந்தியானவனே அப்படின்னு நம்ம அல்லாஹ்வை அழைக்கும் போது அந்த பெயருக்குரிய தன்மையை அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்ரை இன்றைக்கு நம்ம ஓதுறது அப்படிங்கிறது இந்த வருடம் முழுவதுமே நமக்கு நிம்மதியான மகிழ்ச்சியான ஒரு வருடமாக நமக்கு அமையும். இன்னும் அல்லாஹ்விடமிருந்து எண்ணிலடங்காத பலன்கள் கிடைக்கும். அடுத்தது நம்ம ஓதிக்கொள்ள வேண்டிய திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம் அப்படின்னா சூரா தௌபாவில் இடம்பெறக்கூடிய கடைசி 2 வசனங்கள். அந்த வசனமானது லக்கது ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அசீசுன் அலைஹி மா அனித்தும் ஹரீசுன் அலைக்கும் பில் முஅமினீன ரஊஃபுர் ரஹீம் ஃபைன் தவல்லவ் ஃபகுல் ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். இந்த ஒரு திக்ரை, இந்த ஒரு குர்ஆனுடைய ஒரு வசனத்தை இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு பிறையை பார்த்ததும் நம்ம 3 முறை நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா இந்த வருடம் முழுவதும் நம்ம நினைக்கக்கூடிய எல்லா காரியத்திலையும் அல்லாஹ் நமக்கு உதவிகள் செஞ்சுக்கிட்டே இருப்பான். வானவர்களை கொண்டு அல்லாஹ் நமக்கு உதவிகளை செய்வான். ஏன்னா இந்த வசனத்தில் அல்லாஹ் நமது நபியவர்கள் எப்படிப்பட்டவங்க, அவங்களுடைய குணம் எந்த மாதிரி அப்படின்னு அல்லாஹ் சிறப்பித்து கூறியிருக்கிறான். இந்த ரபியுல் அவ்வல் பிறையில் நம்ம இதை ஓதுறது அப்படிங்கிறது ஒரு முஹப்பத்தான ஒரு விஷயமா இருக்கும். அல்லாஹ்வினுடைய அன்பை நம்ம அடையக்கூடிய ஒரு அமலாக இருக்கும். ஏன்னா இந்த வசனத்தில் அல்லாஹ் நபியை பற்றி குறிப்பிடுறான்.
ஏன்னா இந்த ரபியுல் அவ்வல் மாதம் அப்படிங்கிறது நமது நபியவர்கள் பிறந்த மாதம். இந்த மாதத்திற்கு ஏராளமான சிறப்புகள் இருக்குது. இந்த மாதத்தில் நம்ம நம்முடைய நபியவங்களை அதிக அளவில் நம்ம நினைக்கக்கூடியவங்களாக இருக்கணும். இன்னும் நமது நபி அவர்கள் நமக்கு காட்டி தந்த வழிமுறைகளை நம்ம அதிகம் பின்பற்றக்கூடியவங்களாக இருக்கணும். நிறைய சுன்னத்துக்களை நிறைவேற்றக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இன்னும் நபி மீது அதிக அளவில் நம்ம சலவாத்து கூறக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். அப்படி மட்டும் நம்ம செஞ்சுட்டோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நமக்காக வானவர்களை நியமித்து நமது துஆக்கள் அனைத்தையும் நமக்கு கபூலாக்கி தருவான். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு மக்ரிபில் மட்டும் இந்த அமல்களை எல்லாம் நீங்கள் சரியாக நீங்கள் முடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வருடம் முழுவதும் நீங்கள் நினச்ச எல்லா காரியத்திலையும் அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்துவான். நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க, இந்த வருடத்தில் உங்களுடைய பெரிய தேவைகளை அல்லாஹ் கபூலாக்கியிருப்பான். அல்ஹம்துலில்லாஹ்னு நீங்கள் சொல்வீங்க. இன்னும் இரணத்தையும் பரக்கத்தையும் அல்லாஹ் அதிக அளவில் உங்களுக்கு கொடுப்பான். இன்னும் நீண்ட ஆயுளை கொடுப்பான். ஏன்னா லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ் நம்ம ஓதக்கூடிய அந்த ஒரு திக்ருக்கு நாம் நினைத்து பார்க்காத அளவு நமக்கு அல்லாஹ் சிறப்புகளை கொடுத்துக்கிட்டே இருப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இந்த அமலை நீங்கள் முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. நிச்சயம் நமக்கு இந்த ஒரு பிறையானது நமக்கு ஒரு பரக்கத் வாய்ந்த நம்முடைய வாழ்க்கையை நாம் நினைக்கக்கூடிய வகையில் மாற்றக்கூடிய ஒரு பிறையாக அல்லாஹ் நம் அனைவருக்குமே ஆக்கி தருவானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.